ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உனக்கே தெரியாமல் உன் கூடவே இருந்து கொண்டு உன்னை ஒரு நபர் விரும்புகிறேன் என்று கூறப்போகின்றார். அதை கேட்டு நீ வாயடைத்து நிற்கப் போகின்றாய் தங்கமே. என்னப்பா சொல்கின்றீர்கள்? எனக்கே தெரியாமல் என்னை யார் விரும்புவார் என்று நீ என்னிடம் கேட்கின்றாய் தங்கமே. ஆம் தங்கமே, நீ யாரை மனதார நேசித்து கொண்டு இருக்கின்றாயோ அந்த ஒரு உறவு உனக்கே தெரியாமல் உன்னை விரும்பிக் கொண்டு இருக்கின்றது. இருந்தாலும் உன்னிடம் வந்து கூற சற்று தயக்கம் உள்ளதால் வர மறுத்து கொண்டு என்னிடம் சொல்லி அனுப்பி இருக்கின்றது தங்கமே. கூடிய விரைவில் அந்த தயக்கத்தையும் பயத்தையும் நான் போக்கி உன்னிடமே வந்து அவர் விரும்புகிறேன் என்று கூறப்போகின்றார். நீ சில இரவுகளை தூங்காமல் துயரத்தில் கழித்ததை நானும் பார்த்திருக்கின்றேன். உடல் வலியாகவும் மனதாலும் வந்த வலிகள் இப்போது உன் துணையால் உனக்கு குறைந்து வரும். இன்று என்னை நம்பிக்கையுடன் வணங்கு. நல்ல சக்தியை நான் உனக்கு தருவேன். தீபம் ஏற்றி தியானத்தில் ஈடுபடு. அந்த நிமிடங்களில் நீ உணரும் அமைதி என் அருளின் தொடக்கம். நேற்று இரவு வரை தீராமல் இருந்த ஒரு குழப்பமான பிரச்சனையை பற்றி நீ என்னிடம் உரைத்தாய். அது மலை போல் பெரியதாக தோன்றினாலும் பனி போல் கரைந்து போகும் தங்கமே. நீண்ட நாட்களாக உன் மனதை வருத்தி கொண்டிருந்த அந்த சிக்கல் இப்போது சிறிது சிறிதாக விலகப் போகின்றது. உன் உள்ளம் அமைதியை நாடிக்கொண்டு இருக்கின்றது. ஆனால் எண்ணங்கள் படபடப்பாக ஓடிக்கொண்டு இருக்கின்றன. சிலருக்கு வேலை இல்லாமல் ஏக்கம், சிலருக்கு வரவேண்டிய பணம் வராமல் கவலை. ஆனால் அது எல்லாம் சோதனையின் கடைசி படியாகும். வாழ்க்கையில் ஒரு திருப்பம் வர போகின்றது தங்கமே. அதற்கு முன்னரே உனக்கே உரித்தான செல்வமும் வாய்ப்புகளும் உன்னை தேடி வரும். அப்படியே உன்னுடைய துணையும் மனமாறி உன்னிடம் விரும்புகிறேன் என்று கூறுவார். உனக்கே தெரியாமல் இத்தனை நாட்களாக அவர் விரும்பிக் கொண்டு இருந்தார். இப்பொழுது உன்னிடம் நேரடியாகவும் கூற போகின்றார். உன் மனதில் உள்ள குழப்பங்கள் அனைத்தும் தீர்ந்துவிடும். எப்போதும் போல் உற்சாகமாக உன் கடமைகளை நீ செய்து கொண்டே வா தங்கமே. மனதில் சிந்தித்து சிந்தித்து அழுத்தம் கொடுக்காதே.
இயல்பாக இரு. நடப்பது எல்லாம் நன்மைக்கே என்பதை உணரு. நீ நினைப்பது போல் வெற்றியும் வரும். பொருளாதார முன்னேற்றம் நிகழும். அதிர்ஷ்டமான நாட்கள் வரும் நேரம் அருகில் உள்ளது. நிச்சயம் நல்ல மாற்றங்களை நீ காண்பாய். என் அருள் உன் வாழ்க்கையில் வழிகாட்டும் ஒளியாக இருக்கும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.